கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு எட்டாம் அதிகாரம், மத்தேயுனுடைய எட்டாம் அதிகாரம் அற்புதத்தின் சங்கிலி என்று சொல்லலாம். எப்படி என்று சொன்னால், அதில் 6 அற்புதங்கள் இணைந்திருக்கின்றன. எட்டாம் அதிகாரத்திலே மொத்த வசனங்கள் 34. அந்த 34இலே 6 அற்புதங்கள் இணைந்திருக்கின்றன. முதலாவது அற்புதம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் 1-லிருந்து 4 வரைக்கும் குஷ்டரோகியை சொஸ்தமாக்கினது. ரெண்டாவது அற்புதம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் 5-லிருந்து 13 வரைக்கும் நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனை சொஸ்தமாக்கியது. மூன்றாவது அற்புதம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் 14, 15 பேதுருடைய மாமியை குணமாக்கினது. மத்தேயு எட்டாம் அதிகாரம் 16வது வசனமும் 17வது வசனமும், அஸ்தமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகர் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினால் துரத்தி பிணியாளி எல்லோரும் சுஸ்தமாக்கினார். அவர் தாமே தம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசனத்தில் உரைக்கப்பட்டது இப்படி நிறைவேற்றினது, நடந்தது. அதனால அநேக பிசாசு பிடிந்த அநேகர், அநேக ஆவி பிணியாளிகள், அநேக பிணியாளிகள், அநேக பிசாசு பிடித்தவர்களை அவர் வார்த்தையினால் சிலுவையிலே அந்த தத்துவம், சிலுவையில் அவர் ஏன் அறையப்பட்ட அந்த தத்துவம் அங்கு நிறைவேறுகிறது. அற்புதம், நாலாவது அற்புதம் என்னவென்றால் மத்தேயு, அதான் 16, 17 படித்தேன். ஐந்தாவது அற்புதம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் 23வது வசனத்திலிருந்து 27வது வசனம் வரைக்கும் காற்றையும் கடலையும் அதட்டினார். 23இலிருந்து 27 வரைக்கும் அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். இயேசு கிறிஸ்து இந்த படகில் இருந்தார். சீஷர்கள், அவர் நித்திரையாக இருந்தார் அந்த படகிலே. அவர் ஆண்டவரை எழுப்பி மடிந்து போகிறோம் என்றார். அற்ப விசுவாசிகள் ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி காற்றையும் கடலையும் அதட்டினார். அது உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இது ஐந்தாவது அற்புதம். ஆறாவது அற்புதம் எட்டாம் அதிகாரம் 28வது வசனத்திலிருந்து 34வது வசனம் வரைக்கும். கெர்சமேனே அந்த நாட்டிலே அந்த பிசாசு பிடித்திருந்த 2 பேர் பிரேத கல்லறையிலிருந்து வந்து அவரை நோக்கி, உமக்கும் எனக்கும் என்ன அப்படி என்று அவர் பன்றியின் கூட்டத்தில் அனுப்பினது. அந்த பிசாசு பிடித்திருந்த அவர்களை 2 பேர், பிசாசு பிடித்திருந்த 2 பேரை குணமாக்கினது. அதனாலே முதல் அற்புதம் எட்டாம் அதிகாரம் 1-லிருந்து 4 வரைக்கும் குஷ்டரோகியை குணமாக்கினது. ரெண்டாவது அற்புதம் எட்டாம் அதிகாரம் 5-லிருந்து 13 வரைக்கும் நூற்றதிபதியினுடைய வேலைக்காரன் சுஸ்தமானது. மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், எட்டாம் அதிகாரம் 14, 15ல பேதுருடைய மாமியை குணமாக்கினது.
நாலாவது அற்புதம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் 16, 17 அநேக பிசாசு பிடித்திருந்தவர்களை விடுதலை கொடுத்தது. ஐந்தாவது அற்புதம் மத்தேயு 8:23லிருந்து 27 வரைக்கும் காற்றையும் கடலையும் அதட்டி அந்த சீஷர்களை ஆச்சரியப்பட வைத்தது. ஆறாவது அற்புதம் எட்டாம் அதிகாரம் 28லிருந்து 32, 34 வரைக்கும் இரண்டு பிசாசு பிடித்திருந்த கிறிஸ்தன் இருந்து வந்தவர்களை அவர்களை குணமாக்கி அந்த பன்றியின் கூட்டத்திற்குள்ளே அந்த பிசாசுகளை அனுப்பினது. மிக அப்படி பார்த்தால் அந்த எட்டாம் அதிகாரம் ஒரு அற்புத சங்கிலி, ஒன்றாக இணைந்த ஒரு சங்கிலி, அற்புத சங்கிலி என்று நான் சொல்லுவேன். ஒரே அதிகாரத்தில் ஆறு அற்புதங்கள். எனக்கு அருமையானவர்களே, தேவன் உங்கள் வாழ்க்கையில் வந்து அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வார். ஒரே அதிகாரம், அந்த ஒரு அதிகாரத்தை அதிகமாய் நீங்கள் படியுங்கள். நீங்கள் எங்கேயாவது செய்தி கொடுக்க போக வேண்டும், ஒரு சின்ன டிவோஷன் கொடுக்க வேண்டும் என்றால் இந்த ஆறு அற்புதத்தையும் நீங்கள் சொல்லி ஒரு முழு அதிகாரத்தையும் படிக்க வைத்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் இப்படி தான் நீங்கள் தேவனுடைய வசனங்களை ஆராய்ந்து நீங்கள் அதில் முன்னேற வேண்டும். நான் அதிகமாய் அந்த யூடியூப்புக்காக இந்த செய்திகளை தயாரிக்கும் போது எனக்கு இப்படிப்பட்டதான ஒரு காரியங்கள் ஏற்படுது. இந்தியிலே தனித்தனியாக நான் யூடியூப் போடுகிறேன். தமிழிலே இது மொத்தமாக ஆறு அற்புதங்கள் இணைந்த எட்டாம் அதிகாரம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் அற்புதத்தின் சங்கிலி. அந்த எட்டாம் அதிகாரத்தை தியானியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். மத்தேயு புஸ்தகத்தின் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். என் வாழ்க்கையிலே சுகத்தையும் விடுதலையும் கட்டளையிடுவார். God bless you.